பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 21 முதல் 23 வரை. பிள்ளாய், விவேகத்தையும் முன்மதியையும் பற்றிக்கொள். இவற்றை எப்போதும் உன் கண் முன் நிறுத்தி வை. இவை உனக்கு உயிராகவும் உன் கழுத்துக்கு அணிகலனாகவும் இருக்கும். நீ அச்சமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் ஒருபோதும் இடராது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆதியும் அந்தமுமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நெறிப்படுத்தி சீர்படுத்தி உண்மையுள்ள வழியில் நடத்தி கொண்டு இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. இரவு பொழுதிலே எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து புதிய நாளை காண செய்திருக்கின்றீரே. வாழ்நாளில் மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நோய் நொடிகளில் விழுந்து விடாதபடி விழுந்தாலும் எழுந்து நடக்க பலத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நன்மை செய்ய நல்ல மனதை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்ல தாய் தகப்பனை எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே, அவர்கள் வழியாக நிறைவான ஆசீர்வாதத்தை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. குடும்பத்திலே செல்வ ஆசீர்வாதத்தையும் பொருள் ஆசீர்வாதத்தையும் உடல் ஆசீர்வாதங்களையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் கூக்குரலிடக்கூடிய நேரத்திலெல்லாம் ஆண்டவரே, எங்களுடைய குரலை கேட்டு நீர் இறங்கி வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கண் இருந்தும் பார்க்க முடியாதவர்களாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, காது இருந்தும் கேட்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்களையும் நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே தகப்பனே, பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீர் சிந்தி நம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களும் எங்களுடைய தீய செயல்களும் எங்களுடைய உள்ளத்தை அழுத்தி கொண்டு இருக்கின்றது. எங்களுடைய பாவங்கள் கண்கள் முன்பாக நிற்கின்றன. எங்கு சென்றாலும் இந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அறிந்தபடியினால் இதோ உம்மை தேடி வந்து அதிகாலையிலே கல்வாரி சிலுவை சிக்கன பிடித்து கொண்டு உமது இரக்கத்திற்காக மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா?
ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னித்து அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்தி உயர்த்தக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவா. உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை சீர்படுத்தி அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு பக்கபலவனாய் இருந்து அவர்களை அரவணைத்து வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரும் நீர் அல்லவா. தகப்பனே, பிள்ளைகள் எல்லோரையும் தொடுவீராக. எந்த ஒரு ஆத்துமாவும் கெட்டு போய்விடக் கூடாது, எந்த ஒரு ஆத்துமாவும் அழிந்து போய்விடக் கூடாது. இளமை மிடுக்கில் இருக்கிறவர்கள் பாவத்தில் விழுந்துவிடக் கூடாது. கணவனை இழந்தவர்களும் மனைவியை இழந்தவர்களும் பாவத்தில் விழுந்த கூடாது என்பதற்காகவே கெத்செமனி முதல் அந்த கல்வாரி இரத்தத்தை சிந்தி ஆண்டவரே கல்வாரி சிலுவையை தூக்கி கொண்டு கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய இடத்திலே உம்மையே தகன பலியாக கொடுத்து எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இதோ தந்தையினுடைய வலப்புறத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களை நீர் எங்களை பலப்படுத்தக்கூடிய வேளையிலே, நீர் எங்களை திடப்படுத்தக்கூடிய வேளையிலே ஒரு நாளும் தகப்பனே உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி போக முடியாது. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீர் எங்களை தொடும் என்று சொல்லி ஆண்டவர் உம்மை நோக்கி உரக்க கூறி உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு செபித்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் என் ஆண்டவர் தான் எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பலத்தையும் இந்த நாளிலே பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே என்னோடு சேர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு மனம் மாறி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் கருணை கண் பார்ப்பீராக. இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வகையான பயம் ஆண்டவரே, இறப்பை குறித்து பயம், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், நிகழ்காலத்தை குறித்து பயம், ஆண்டவரே இருளை கண்டு பயம், சில மனிதர்களை கண்டால் பயம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்றன. நீர் இந்த நாளில் வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, நீ அச்சமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் ஒருபோதும் இடராது என்று. ஆம் தகப்பனே, பயத்தோடும் அச்சத்தோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் தாமே சந்தித்து அவர்களை நீர் திடப்படுத்தி பலப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அச்சத்தின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக ஆண்டவரே. அவர்களுக்குள் ஒரு மகிழ்ச்சியின் சந்தோஷத்தின் ஆவியாகிய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானுடைய துணை வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துவார் என்று சொல்லி பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தம் அடைய வேண்டும் தகப்பனே. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் அவர்களை நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலையும் வல்லமையும் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியின் கனிகளால் அவர்களை நிரப்புவீராக.
பரிசுத்த ஆவியினுடைய வரங்களினால் அவர்களை நிரப்பி அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாள் எங்களுடைய கரத்தில் நீர் ஒப்பு கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளை நீர் தந்திருக்கின்றீர். இந்த நாளிலே நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாயிருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய குடும்பங்கள் தொடப்பட வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வளர்ந்து வர வேண்டும். அவர்களுடைய தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் தகப்பனே. அவை அனைத்தும் உம்மால் மட்டுமே முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நாங்கள் நம்புகின்றோம். ஆண்டவரே, திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் தலைவரே, என் மேல் இரக்கமாயிரும், ஏனெனில் நான் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் என்கின்ற வார்த்தையின்படி உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுத்து ஏழைகளையும் எளியவர்களையும் உயர்த்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நீர் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. உம்மை நம்பியிருக்க பிள்ளைகளுக்கு செயலாற்றக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? அவர்கள் மீது பேரன்பையும் உண்மையும் ஆண்டவரே பொழியக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? அவர்களை சுற்றிலும் வேலி அடைக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவா? படைகளின் ஆண்டவராய் இருக்கக்கூடியவர் நீர் அல்லவா? அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தரக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவா? ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெளிப்படுத்தக்கூடிய எங்கள் ஆண்டவர் நீர் அல்லவா? ஆண்டவரே, பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொரு மீதும் பேரன்பை ஒளிர செய்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உண்மையிலே என் ஆண்டவர் என்னை தொட்டிருக்கின்றார், எவ்வளவோ அற்புதங்களை பெற்றிருக்கின்றேன், இந்த நாளிலும் என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை நான் பெற்றுக்கொள்வேன் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே. அவர்களை நீர் குணமாக்குவீராக. மருத்துவர் கண்களில் தயவு கிடைக்க உதவி செய்திடுவீராக. ஆண்டவரே, அவர்கள் எப்பொழுதும் ஆற்றல் நிரம்பியவர்களாய் இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அதிகாலையிலே தகப்பனே, உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தினால் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். வெள்ளத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, அதிக வெப்பத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. தொட்டு அந்த ஆத்துமாக்கள் நித்திய இளைப்பாறுதலை பெற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக உருக்கமாக மன்றாடும் அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக மன்றாடி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.